என்ன பையன் டேமேஜே இல்லாம முழுசா வந்திருக்கேன்? என்னன்னு ஒரு விசாரணையை போட்டுருவோம். ஹேய் வேட்டையா, வேட்டையா, ஏ வேட்டையா, என்னையா நீ பாட்டுக்கு வந்து அமைதியா உட்காந்துக்கிட்டு இருக்க? நேத்து உன் வீட்டுல என்னையா நடந்துச்சு? மீனாட்சி எதுவும் கோவப்பட்டுச்சா?
இல்ல, மடியில உட்கார வச்சு கொஞ்சினா. ஏன்னா அவ சேலையை திருடிட்டு போய் இன்னொருத்திக்கு பிறந்தநாள் பரிசா கொடுத்தா அவ கோவப்படாம சும்மாவா இருப்பா? கொலை பண்ணாம உயிரோட விட்டாளே, அது வரைக்கும் சந்தோஷம்.
இப்படி மீனாட்சியும் கலையரசியும் நேர எதிராக சந்திச்சுப்பாங்கன்னு யாருக்கே தெரியும்? எல்லாம் உன் நேரம்யா, அதான் உன்னை இப்படி போட்டு ஆட்டி படக்கிது.
இப்ப சொன்ன பாரு, இது 100ல ஒரு வார்த்தை.
ம் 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 ஆமையா.
அவளுக்கு சேலை எடுக்க போனா இவ வந்து கடையில நிக்கிறா. சரி கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனா அங்க ரெண்டு கொடுமையும் நேருக்கு எதிராக ஒன்னா சந்திக்குதே. எப்பா ஆண்டவா, உனக்கு என் மேல கருணையே இல்லையாடா? இப்படி கேப்பே நம்ம கடா விட்டுறியாடா சாமி.
சரி விடு வேட்டையா, அதான் பிரச்சனை முடிஞ்சு போச்சுல.
எங்க முடிஞ்சுது? இப்பதான் படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிஞ்சிருக்கு, இன்னும் செகண்ட் ஹாஃப் இருக்குல்ல.
என்னையா சொல்ற?
ஒருத்தி தானே திட்டி முடிச்சிருக்கா, அம்மா கதையில தான் இன்னொருத்தி இருக்காளே. எப்படிடா அவ சேலையை கொண்டு வந்து என்கிட்ட கொடுப்பேன்னு காரி துப்பி சேலையை மூஞ்சில விட்டெறிய போறா. அதான் நடக்க போகுது.
ஒரு நிமிஷம் இரு,
எங்க போற?
இந்த வரேன்யா, இரு.
எங்க போற?
நான் வரேன்றேன்ல, இரு.
தினம் ராத்திரி வேற இடி இடிச்சு மழை பெய்யுது. பயிரில் ஒரு வேளை அளவுக்கு அதிகமாக தண்ணி தேங்கியிருக்குமோ? ஐயோ, முதல்ல அது என்னன்னு கவனிக்கணும்டா. நினச்சது சரியா போச்சு. இவ்வளோ தண்ணி தேங்கியிருக்கே.
இந்த வேட்டையா, கலையரசிக்கு நீ திருடி கொடுத்த மீனாட்சியோட சேலை,
என்னதுண்ணே இது? இது எப்படி உங்ககிட்ட வந்துச்சு?
சேலையை முகத்துல விட்டெறிய போறான்னு சொன்னேன்ல, அது நேத்தே எரிஞ்சிட்டு போயாச்சு. என்ன நீ இருந்திருந்தேன்னா உன் மூஞ்சில காரி துப்பிருப்பா, நான்றதுனால காரிட்டு கீழே துப்பிட்டு போயிருச்சுப்பா. என் வாழ்க்கையிலேயே நான் சந்திச்ச மொத மோசமான பிறந்த நாள்னு அது இதான்னு சொல்லிச்சியா. உங்களோட இந்த பிறந்த நாள் பரிசா சாகிற வரைக்கும் மறக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அழுதிக்கிட்டே போயிருச்சியா.
பாவன கலையரசி, பிறந்த நாள் அதுமா நாம அவளை இவ்வளோ காயப்படுத்திருக்க கூடாது.
ஆமா வேட்டையா.
நாம பண்ணது ரொம்ப பெரிய தப்பு.
ஆமையா.
என்ன நோமாயா? இல்ல என்ன நோமாயா? எல்லாத்துக்கும் காரணம் நீ தான் தெரியும்ல.
யோ வேட்டையா,
பேசாதனே. சும்மா பண்றதெல்லாம் பண்ணிட்டு இப்போ ஒண்ணுமே தெரியாத மாதிரி முழிக்காத. நான் பாட்டுக்கு செவனேன்னு தானே இருந்தேன். என்னை பிடிச்சி அவளுக்கு பரிசு வாங்கி கொடு, நன்றி சொல்லி ஐஸ் வைய, அது இதுன்னு என்ன நீ தானே ஏத்தி விட்ட. உன் பேச்சை கேட்டு போய் அவகிட்ட பேசினால தான் என் பிறந்த நாளுக்கு சேலை எடுத்து கொடுன்னு அவ சொன்னான். நானே போய் வாயை கொடுத்து கேட்கலன்னு வையே, அவ பிறந்த நாள் என்னைக்குன்னு கூட எனக்கு தெரிஞ்சிருக்காது. அவளா வந்து முட்டாய் கொடுத்து பிறந்த நாள்னு சொல்லியிருப்பா. நானும் கையை கொடுத்து இனிய பிறந்தநாள் நல் வாழ்த்துக்கள்மான்னு சொல்லிட்டு அவ கொடுத்த முட்டாய் வாயில போட்டு போயிட்டே இருந்திருப்பேன்.
ஐயோ
இப்ப எனக்கு இந்த ஏழரை எல்லாம் தேவையான சொல்லு?
ஏய் இல்ல.
உன்னால உதவி பண்ண முடியலன்னா கூட பரவாயில்ல, தயவு செய்து உபத்திரம் பண்ணாம இரு. உன்னை கையெடுத்து கும்பிடுறேன்.
யோ என்னை மன்னிச்சிரியா?
ரொம்ப ஈஸிண்ணே. மன்னிப்புன்ற வார்த்தை வாயில ஈஸியா வரதால அப்படி சொல்லிடாத. இப்ப மாட்டிக்கிட்டு முழிக்கிறது யாரு? நான் தானே. இப்ப இந்த பயிரெல்லாம் வேற தண்ணி அதிகமா தேங்கி இருக்கு, அதுக்கு என்ன பண்றதுன்னு அவகிட்ட எப்படி கேட்ப?
அதை பத்தி கேட்க கலையரசிக்கு நானே பல முறை ஃபோனை போட்டேன் வேட்டையா.
எடுத்தாளா?
ஃபோனை எடுக்கவே இல்லை.
எப்படி எடுப்பா?
கடைசியாக ஒரே ஒரு தடவை ஃபோன் எடுத்து, இனிமேல் உங்கள் விவசாயத்துக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, இனிமேல் எனக்கு ஃபோன் பண்ணால் மரியாதை கெட்டுப்படும்னு சொல்லிவிட்டாயா.
எடுத்து